வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செந்தில் ஆண்டவர் பாலிடெக்னிக் காலேஜ் கரெக்டாக தென்காசி சிட்டிக்குள்ளேயே இருக்குது. இந்த காலேஜுக்கு அப்படியே ஒட்டினாப்புல பக்கத்தில் ஒரு அறுபது தென்னை மரம், நாலு மாமரம், நெல்லி மரம், சப்போட்டா மரம், ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸோட ஒரு ஒரு ஏக்கர் தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது தோப்பு. நல்ல பெரிய கிணறு, தனி கிணறு, மொத்தத்தில் ஒரே ஏக்கர், பம்பு செட்டோட இருக்குது. சூப்பர் இடம், சூப்பர் தோப்பு. செந்தில் ஆண்டவர் காலேஜுக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் தென்காசிலேருந்து கரெக்டாக ஒரு சிட்டிலேருந்து மொத்தத்திலே அரை கிலோமீட்டர் வரும், இல்லை ஒரு கிலோமீட்டர் வரும். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இல்லை பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ நீங்கள் போனீங்கன்னா மொத்தத்தில் ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்துடும். சிட்டிக்கு நடுவில் ஒரு சூப்பரான இடம். ஒரு நாலு மாமரம் இருக்குது. நாலு மாமரமே பெரிய மாமரம், காய்க்கக்கூடிய மரங்கள் எல்லாமே. தென்னை மரம் ஒரு அறுபது தென்னை மரம் இருக்குது. அதுவும் நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே. கிணறு தான் நல்லா இருக்குது. வட்ட கிணறு சீக்கிரத்தில் கிடைக்காது. நல்ல பெரிய கிணறு. ஒரு ஒரு ஏக்கரில் ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸோடலாம் தோப்பு அமையாது. சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதனால் டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல செம்மண் பூமி, சுத்தமான செம்மண் பூமி. நீங்கள் ஊடு பயிர் போட்டு எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்லை நல்லா கலக்க கலக்க தான் இடம் விட்டு மரம் வச்சுருக்காங்க. நீங்கள் ஊடு பயிரை என்னென்னாலும் போட்டுக்கலாம். இல்லை ஊட வேறு தேவையான மரங்களை கூட நம்ம நட்டு வச்சுக்கலாம். வேலி போட்டு கேட்டு போட்டிங்கன்னா சூப்பராக ஆயிரும் தோப்பு. கரெக்டாக எல்க வரப்பு சுற்றி தோப்பு தான் இருக்குது. குளத்து கரை பாதை. குளத்துக்கரைனா மேடு கிடையாது, தந்தளம் தான். நீங்கள் காரை நேராக உள்ளே கொண்டு போயிடலாம். சிட்டிக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான தோப்பு. மொத்தத்திலே ஒரு ஏக்கரு. ஃபியூச்சரில் தோட்டமாகவே யூஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு நல்ல இடம். கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதுனால தோப்பை நம்ம எப்படினாலும் பார்த்து உருவாக்கிக்கலாம். செழிப்பாக இருக்கும். சப்போட்டா மரம் ஒரு நாலஞ்சு மரம் இருக்குது. எல்லாமே காய்ச்சி பெரிய காய்க்கக்கூடிய மரங்கள் தான். காய்ச்சி கிடக்கு நிறையா. நெல்லி மரம் ஒரு ரெண்டு மரம் இருக்குது. கொய்யா மரம் ஒரு ரெண்டு எண்ணம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான மரங்களும் வச்சுருக்காங்க. அந்தந்த பக்கம் பைப் பயிற்சி வச்சுருக்காங்க. மோட்டரை போட்டு வால்வை திறந்தாலே போதும், அந்தந்த பக்கம் தண்ணி பாஞ்சிரும். நம்மளுக்கு மரத்துக்கு மரம் கரெக்டாக தண்ணி பாய்ச்சி விட்டிங்கன்னா மரம் செழிப்பாயிரும். பாதை வந்து குளத்து கரை பாதை தான். ஆனால் கார் நேராக உள்ளே வந்துடும், தோப்புக்குள்ளே வந்துடும். தென்காசி பக்கத்துலேயே இல்லை குத்துக்கல் வலசை பக்கத்துலேயோ வீடு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல தோப்பு இது பக்கத்துலேயே இருக்குது. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்காங்க. மொத்தத்தில் உருட்டா. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் கிடைக்காது. கிணறு தோண்டி அன்றைக்கி பெரிய ஒரு தொகை ஆயிரும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேராக விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.